பாவங்கள் செய்யாத மனுஷங்களே இருக்க முடியாது. நம்ம ஒவ்வொருவரும் நம்ம அன்றாட வாழ்க்கையில் பாவங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இதற்கான தண்டனை நரகம்னு நமக்கு தெரியும். ஆனால் என்னென்ன பாவத்துக்கு என்னென்ன நரகம்னு தெரியுமா? மொத்தம் 28 நரகங்கள் இருப்பதாக கருட புராணம் சொல்கிறது. வணக்கம், உங்களை Ancestral India சேனலுக்கு அன்புடன் வரவேற்கிறேன். என்னென்ன பாவத்துக்கு என்னென்ன நரகம்னு கருட புராணம் வாயிலாக தெரிஞ்சுக்கலாம் வாங்க. பாவம் 1. பெரியோர்களையும் பெற்றோர்களையும் அடித்து அவமதித்தல், பட்டினி போடுதல். நரகம் காலசூத்திரம். கடும் வெப்பமயமான இந்த நரகத்தில் பாவிகள் வெப்பம் தாங்காமல் அங்கும் இங்கும் ஓடி பட்டினியால் வாடி துன்புறுவர். பாவம் 2. கடன் வாங்கிவிட்டு திருப்பிக் கொடுக்காமல் இருத்தல். பெரும் கஞ்சனாக வாழ்ந்து எவருக்கும் உதவாமல் இருத்தல். நரகம் சூசிமுகம். இங்கு நாற்புறமும் கூர்மையான கத்திகளை நாட்டி அதில் பாவிகளை நடக்க வைத்தும் கூர்மையான முற்களால் உடலை கிழித்தும் துன்பப்படுத்துவர். பாவம் 3. ஏழைகளை தாழ்வாக நினைத்தல். தன் செல்வத்தை காட்டிக்கொள்ள அனாவசியமாகவும் ஆடம்பரமாகவும் செலவு செய்தல். நரகம் விஷசானம். இங்கு பாவிகளை பெரிய தடிக்கட்டைகளால் விடாமல் அடித்து துன்புறுத்துவர். பாவம் 4. தெய்வங்களை நிந்தித்தல். தன் தர்மங்களை விடுத்து அதர்மிகளாக வாழுதல். நரகம் அசிபத்திரம். இங்கு பாவிகள் கத்தியை போன்ற ஒரு வகை இலைகளால் செய்யப்பட்ட சாட்டையால் அடிபட்டும் பாறைகள் கற்கள் மோதியும் துன்புறுவர். பாவம் 5. பெண்களுடன் உறவு வைத்துவிட்டு திருமணம் செய்வதாக ஏமாற்றுதல். நரகம் பூயோதகம். இதில் பாவிகளை மலம், ஜலம், இரத்தம், பழுப்பால் நினைந்த கிணற்றில் தள்ளிவிட்டு துன்புறுத்துவர். பாவம் 6. கணவன் மனைவியையோ மனைவி கணவனையோ தன் சுய லாபத்துக்காக துன்புறுத்தல். ஒருவரை ஒருவர் வஞ்சித்தல், காரணம் இல்லாமல் பிரிதல். நரகம் அந்ததாமிஸ்ரம். யமதூதர்கள் பாவிகளை கொடூரமாக கட்டி வைத்து துடிக்க துடிக்க சவுக்கால் அடித்து துன்புறுத்துவர். பாவம் 7. சுயநலமாக தான் மட்டும் உண்டு விருந்தினரை புறக்கணித்தல். பிறரை கிருமிகள் போல துளைத்தெடுத்தல். நரகம் கிருமி போஜனம். இங்கு பெரிய புழுக்கள், பூச்சிகள், கிருமிகள் பாவிகளின் உடலை உயிருடன் உண்ணும். பாவம் 8. மிருகங்களை வளர்த்து அதன் மூலம் நன்கு சம்பாதித்து பின் பயனில்லை என்று அறிந்ததும் அவற்றை கைவிடுதல். நரகம் பிராணரோதம். இங்கு பாவிகள் மீது யமகிங்கரர்கள் தொடர் அம்புகளை எய்வதால் கை கால்களை இழந்து பாவிகள் துன்புறுவர். பாவம் 9. பிறருக்கு விஷம் கொடுத்தல். பிறர் சொத்துக்களையும் தன் நாட்டையும் சூறையாடுதல்.
நரகம் ஷாரமேயாதனம். இங்கு 700 வேட்டை நாய்கள் பாவிகளை கடித்து குதறுவதோடு உணவாய் நாய் இறைச்சி வழங்கி துன்புறுத்துவர். பாவம் 10. அப்பாவி பறவைகள், பசு, மான், முயல் போன்ற உயிரினங்களை நாவின் ருசிக்காக கொன்று சித்திரவதை செய்தல். நரகம் கும்பிபாகம். எப்போதும் கொதித்து கொண்டிருக்கும் எண்ணெய் கொப்பரையில் பாவிகளை தள்ளி கொதிக்க வைத்து துன்புறுத்துவர். பாவம் 11. பிறர் பொருட்களை அபகரித்தல், பொய் சாட்சி சொல்லுதல், பிற குடும்பங்களை அழித்தல். நரகம் ரௌரவம். இங்கு ஏமாறியவர் ருரு என்று கொடிய மிருக வடிவை பெற்று ஏமாற்றியவர்களை சூலத்தில் குத்தி துன்புறுத்துவார்கள். பாவம் 12. லஞ்சம் வாங்கி அநியாயம் செய்தல், அப்பாவிகளுக்கு எதிராக செயல்படுதல். நரகம் பன்றிமுகம். பாவிகளின் கை கால்களை விறகு சுள்ளி முறிப்பது போல் ஒடித்து கூர்மையான பற்கள் கொண்ட பன்றிமுக மிருகத்தின் வாயிலிடுவர். கூர்மையான பற்களால் கடிக்கப்பட்ட பாவிகள் துன்புறுவர். பாவம் 13. கலப்பட பொருட்களால் லாபம் காணுதல், ஒருவரின் பணிக்கு உரிய ஊதியம் கொடுக்காமல் மோசம் செய்தல். நரகம் தந்தசூகம். இங்கு பாவிகளை கொடூரமான அரணை, தேள், ஏழுதலை நாகம் கொத்தி குதறி துன்புறுத்தும். பாவம் 14. பசி என்று வந்தவருக்கு உணவளிக்காமல் அவமானப்படுத்துதல். நரகம் பரியாவர்த்தனம். பாவிகளின் கண்களை காகம், பருந்து முதலானவை கொத்தி குருடாக்கும். நகக்கண்களில் ஊசி ஏற்றப்பட்டு பாவிகள் உணவும் நீரும் இன்றி பசியாலும் தாகத்தாலும் துன்புறுவர். பாவங்களை செய்யாமல் நம்மால் இருக்க முடியாது. ஆனால் முடிந்தவரை பாவங்களை தவிர்த்து கடவுளை தொழுது கடமையை செய்தால் போதும், நிச்சயம் மோட்சம் கிட்டும். இதில் எந்த நரகம் உங்களை மிகவும் பயமுறுத்தியது என்று மறக்காமல் கமெண்டில் பதிவிடுங்கள். மேலும் வீடியோவை லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓம் நமோ நாராயணாய.